வணக்கம். DAN Tamil ஒளியின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கையோடு இணைந்திருக்கும் நான் ஜெகநாதன் சஜித். மன்னார் காற்றாலை விடயம் தொடர்பில் ஜனாதிபதியுடன் பதிமூன்றாம் தேதி சந்திப்பு இடம்பெற உள்ளது. மன்னார் காற்றாலை மின்திட்டம் தொடர்பில் எதிர்வரும் பதிமூன்றாம் தேதி ஜனாதிபதியுடன் சந்திப்பு இடம்பெற உள்ளதாக தேசிய மக்கள் சக்தியின் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் மா ஜெகதீஸ்வரன் தெரிவித்துள்ளார். மன்னாரில் காற்றாலை மின்திட்டம் மற்றும் எல்மனைட் அகழ்வு தொடர்பில் மக்கள் தொடர்ச்சியான போராட்டத்தை முன்னெடுத்துள்ளனர். இந்நிலையில் குறித்த விடயம் தொடர்பில் ஜனாதிபதியுடன் சந்திப்பு இடம்பெற வேண்டும் என்ற கோரிக்கை பலதரப்பாலும் விடுக்கப்பட்டிருந்தது. இதன் பிரகாரம் எதிர்வரும் பதிமூன்றாம் தேதி வன்னி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் மன்னார் மாவட்ட பொது அமைப்புகளுடன் ஜனாதிபதி சந்திப்பொன்றை ஜனாதிபதி செயலகத்தில் ஏற்பாடு செய்துள்ளார் என நாடாளுமன்ற உறுப்பினர் மா ஜெகதீஸ்வரன் தெரிவித்துள்ளார். கிளிநொச்சியில் அறுபத்தி எட்டு வயதான வயோதிப பெண் கொலை செய்யப்பட்டுள்ளார். கிளிநொச்சி போலீஸ் பிரிவிற்குட்பட்ட ஒன்றுக்கு இரண்டு ஏக்கர் திட்டம் ஊற்றுப்புலம் பகுதியில் தனிமையில் வசித்து வந்த பெண் ஒருவர் கொலை செய்யப்பட்டுள்ளார். விஜயரத்னம் சரஸ்வதி என்ற அறுபத்தி எட்டு வயதுடைய பெண்ணை இவ்வாறு கொலை செய்யப்பட்டுள்ளார். குறித்த சம்பவம் நேற்று மாலை இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பாக கிளிநொச்சி போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். மன்னார் பஜார் பகுதியில் நேற்று நள்ளிரவு பதற்ற நிலை ஏற்பட்டது. மன்னாரில் இரண்டாம் கட்ட காற்றாலை மின் திட்டத்திற்கான காற்றாலை கோபுரங்கள் அமைப்பதற்கான பாரிய பொருட்கள் போலீஸ் மற்றும் விசேட அதிரடிப்படையின் பாதுகாப்புடன் ஏற்றி வரப்பட்டுக் கொண்டிருந்த நிலையில் மக்களின் எதிர்ப்பால் பதற்ற நிலை ஏற்பட்டது. இதன்போது மக்கள் பொது அமைப்பினர் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சார்ல்ஸ் நிர்மலநாதன், உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்கள் போராட்டத்தில் இணைந்திருந்தனர். இந்நிலையில் சம்பவ இடத்திற்கு வருகை தந்த மன்னார் போலீசார் குறித்த வாகனத்தை மன்னார் நகருக்குள் கொண்டு செல்ல முயற்சித்த போதும் மக்களின் பலத்த எதிர்ப்பினால் இந்த வாகனத்தை கொண்டு செல்ல முடியவில்லை. தொடர்ந்தும் மக்கள் எதிர்ப்பில் ஈடுபட்ட நிலையில் காற்றாலைக்கான உதிரி பாகங்களை ஏற்றி வந்த பாரிய வாகனம் சுமார் ஐம்பதற்கும் மேற்பட்ட போலீசாரின் பாதுகாப்புடன் மன்னார் நீதிமன்ற பிரதான வாயிலில் நிறுத்தி வைக்கப்பட்டது. வவுனியாவில் உயர்தர மாணவியொருவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். வவுனியாவில் தனியார் கல்வி நிலைய கிணற்றில் இருந்து உயர்தர மாணவியொருவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். வைரவ புளியங்குளம் பகுதியில் உள்ள தனியார் கல்வி நிலையம் ஒன்றில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உயர்தர வர்த்தக பிரிவு மாணவர்களுக்கு நேற்று காலை முதல் மதியம் பன்னிரண்டு மணி வரை வகுப்புகள் நடத்தப்பட்டன. குறித்த மாணவி நீண்ட நேரமாகியும் வீடு திரும்பாத நிலையில் பெற்றோர் மற்றும் உறவினர்கள் மாணவியை தேடும் நடவடிக்கையில் ஈடுபட்டனர். இதன்போது குறித்த மாணவியின் புத்தகப்பை, துவிச்சக்கர வண்டி என்பன மாணவி கல்வி பயின்ற தனியார் கல்வி நிலையத்தில் காணப்பட்டதுடன் அந்த கல்வி நிலைய வளாகத்தில் இருந்த கிணற்றின் அருகே மாணவியின் செருப்பும் காணப்பட்டது. அதனையடுத்து பெற்றோர் மற்றும் கல்வி நிலைய நிர்வாகத்தினர் வவுனியா போலீசாருக்கு தெரியப்படுத்தியதை அடுத்து சம்பவ இடத்திற்கு விரைந்த போலீசார், மாநகர சபையினர், கிராம அலுவலர், கிராம மக்கள், மாணவர்கள் என பலரும் இணைந்து நாற்பது அடி ஆழமான கிணற்றில் தேடுதல் மேற்கொண்டு மாணவியை சடலமாக மீட்கட்டனர். வவுனியா சிவபிரகாச மகளிர் கல்லூரியில் உயர்தர வர்த்தக பிரிவில் கல்வி பயிலும் கோமரசன்குளம் பகுதியைச் சேர்ந்த மாணவியே இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். சடலம் வவுனியா மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. இந்த நிலையில் வவுனியா போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். முல்லைத்தீவு பழைய செம்மலை நீராவியடி பிள்ளையார் ஆலய பொங்கல் உற்சவம் ஒன்று இடம்பெற்று இடம்பெறுகின்றது. பல்வேறு சர்ச்சைகளுக்குள்ளாகி மிகுந்த போராட்டங்களுக்கு மத்தியில் வழிபாடுகள் மேற்கொள்ளப்பட்டு வரும் முல்லைத்தீவு மாவட்டத்தின் பழைய செம்மலை நீராவியடி பிள்ளையார் ஆலய வருடாந்த பொங்கல் உற்சவம் ஒன்று இடம்பெறுகிறது. காலை ஏழு மணிக்கு விசேட அபிஷேகம் இடம்பெற்று தொடர்ந்து விசேட பூஜை வழிபாடுகள், அன்னதானம் என்பன இடம்பெற்று மாலை வேளையில் கொக்கு தொடுவாய் கோட்டைக்கேணி பிள்ளையார் ஆலயத்திலிருந்து மடப்பண்டம் எடுத்து செல்லப்பட்டு இரவு முழுவதும் பாரம்பரிய பொங்கல் நிகழ்வு இடம்பெற உள்ளது. எனவே இந்த பொங்கல் விழாவில் அனைவரையும் பங்கேற்குமாறு ஆலய பரிபாலன சபையினர் அழைப்பு விடுத்துள்ளனர்.
எங்களுடைய ஆலயத்தினுடைய வருடாந்த பொங்கல் விழாவானது ஆவணி மாதம் பன்னிரெண்டாம் தேதி காலை ஆறு மணி தொடக்கம் மறுநாள் பதிமூன்றாம் தேதி காலை ஆறு மணி வரைக்கும் நடைபெற இருக்கின்றது. இந்த விழாவிலே எங்களுடைய இன உணர்வு கொண்ட மக்கள் அனைவரும் கட்டாயமாக கலந்து கொள்ள வேண்டிய தேவை இருக்கின்றது. நாங்கள் எங்களுடைய வழிபாட்டு உரிமையை தக்க வைத்துக் கொள்வதற்கும் எங்களுடைய சுதந்திரத்தை தக்க வைத்துக் கொள்வதற்கும் இந்த ஆலயம் என்பது முக்கியமான ஒன்றாக காணப்படுகின்றது. பன்னிரெண்டாம் தேதி காலை விசேட அபிஷேகம் மற்றும் விசேட பூசையுடன் மகேஸ்வர பூசையும் நடைபெற இருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து மாலை வேளையிலே கொக்குத்தொடுவாய் கோட்டைக்கேணி பிள்ளையார் ஆலயத்திலிருந்து மடப்பண்டம் எடுத்து வந்து இரவு பொங்கல் விழாவும் நடைபெற இருக்கின்றது.
காலமே ஏழு மணியில இருந்து பின்னேரம் வரைக்கும் பூசை தொடர்ந்து நடந்து கொண்டு இருக்கும். மதிய அன்னதானம், இரவு அன்னதானம், இதெல்லாம் கலந்து கொண்டு போகலாம். நீங்கள் நீங்கள் அனைவரும் வரணுமன்றதில் நாங்கள் மிகவும் ஆர்வமாக இருக்கிறோம்.
எமது இருப்பை பாதுகாக்கவும் எமது நீராவியடி பிள்ளையாரின் தொன்மையை பாதுகாக்கவும் அந்த ஆலயம் அமையப்பெற வேண்டும் என்பதற்காக நீங்கள் அனைவரும் அரும்பாடுபட்டீர்கள். அவ்வாறே தொடர்ந்து எங்களுடன் பயணிக்க வேண்டும்.
இப்போது அவர் ஒரு சிறிய கொட்டகைக்குள் தான் அமர்ந்திருக்கின்றார். அவருக்கென ஒரு நிரந்தர இருப்பிடத்தை அமைப்பதற்கும் அவரின் அருட்கடாட்சத்தை உலகறிய செய்வதற்கும் நீங்கள் அனைவரும் ஒன்று திரள வேண்டும். இந்த பழைய செம்மலை நீராவியடி பிள்ளையாருக்கான ஒரு நிரந்தர இருப்பிடத்தை அமைப்பதற்கும் வருடந்தோறும் நடைபெறுகின்ற அந்த பொங்கல் உற்சவங்களை சிறப்பிப்பதற்கும் உங்களுடைய பேருதவிகளை நாடி அன்புடன் வேண்டி நிற்கின்றேன்.
வடக்கு மாகாண ஆளுநருக்கும் பிரதேச சபைகளின் தவிசாளர்களுக்கும் இடையில் நேற்று சந்திப்பு இடம்பெற்றுள்ளது. வடக்கு மாகாண ஆளுநர் நா வேதநாயகனுக்கும் மன்னார் நகரசபை மற்றும் மாந்தை மேற்கு பிரதேச சபைகளின் தவிசாளர்களுக்கும் இடையில் யாழ்ப்பாணத்தில் உள்ள ஆளுநர் செயலகத்தில் நேற்று சந்திப்பு இடம்பெற்றுள்ளது. மன்னார் நகரசபையில் கடந்த காலங்களில் இடம்பெற்ற முறைகேடுகள் தொடர்பில் விசாரணை நடத்தப்பட வேண்டும் எனவும் வேலை திட்டங்களை முன்னெடுப்பதற்கு தொழில்நுட்ப உத்தியோகத்தர்கள் அவசரம் தேவை எனவும் ஆளுநரிடம் கோரிக்கை முன்வைக்கப்பட்டது. மாந்தை மேற்கு பிரதேச சபையின் வருமானத்தை அதிகரிப்பதற்குரிய வேலை திட்டங்களுக்கு உதவிகளை வழங்குமாறும் ஆளுநரிடம் கோரிக்கை முன்வைக்கப்பட்டது. சோலை வரி மீளாய்வை மேற்கொள்ளுமாறு ஆளுநர் கேட்டுக்கொண்டதுடன் தவிசாளர்களால் முன்வைக்கப்பட்ட கோரிக்கைகள் தொடர்பில் நிறைவேற்றப்படக்கூடியவற்றை விரைவில் நிறைவேற்றித் தருவதாக உறுதியளித்தார். இந்த சந்திப்பில் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன், மன்னார் நகரசபை தவிசாளர் டேனியல் வசந்தன், உபதவிசாளர் உசைன், மாந்தை மேற்கு பிரதேச சபை தவிசாளர் ஞா பிரேம்குமார் ஆகியோர் பங்கேற்றனர். யாழ்ப்பாணம் மருதங்கேணி புதுக்காட்டு வீதியில் மணல் கடத்தற்காரர்களால் கொட்டப்பட்ட மணலை அகற்றும் நடவடிக்கை நேற்று மேற்கொள்ளப்பட்டது. யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு மற்றும் பச்சிலைப்பள்ளி மக்களின் பிரதான போக்குவரத்து பாதையாக காணப்படும் மருதங்கேணி புதுக்காட்டு பிரதான வீதியில் விபத்துக்கள் ஏற்படும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. மணல் கடத்தல் நடவடிக்கை குறித்த வீதியூடாக இடம்பெற்று வருகிறது. மழையின் போதும் மணல் கடத்தல் இடம்பெற்றதை அறிந்த மக்கள் விசேட அதிரடிப்படைக்கு அறிவித்தனர். அதனால் மருதங்கேணி புதுக்காட்டு பகுதியை போலீசார் மற்றும் விசேட அதிரடிப்படையினர் முற்றுகையிடுவதை அறிந்த மணல் கடத்தல்காரர்கள் மணலை வீதியோரங்களில் பறித்துவிட்டு சென்றுள்ளனர். நேற்று காலை சுமார் மூன்று டிப்பர்களுக்கு அதிகமான மணல் வீதியோரங்களில் பரவி காணப்பட்டது. அதன் காரணமாக நேற்று காலை சில விபத்துக்களும் ஏற்பட்டதாக மக்கள் தெரிவித்தனர். இதனையடுத்து வீதியோரங்களில் காணப்பட்ட மணலை அகற்றும் நடவடிக்கையை கிளிநொச்சி வீதி அதிகார சபை குழுவினர் மேற்கொண்டனர். கஞ்சா போதைப் பொருளுடன் ஹட்டன் போலீசாரால் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். பலாங்கொட பகுதியிலிருந்து ஹட்டனுக்கு கஞ்சா போதைப் பொருள் கொண்டு வந்ததாக சந்தேகிக்கப்படும் நபர்களில் ஒருவர் நேற்று காலை ஆறு முப்பது மணியளவில் ஹட்டன் குற்றத்தடுப்பு போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். பலாங்கொடையிலிருந்து ஹட்டன், பொகவந்தலாவ, நோர்வூட், டிக்கோயா ஆகிய பகுதிகளுக்கு மரக்கறி வகைகளை விற்பனைக்காக கொண்டு வந்தவர்களிடமிருந்து போதைப்பொருள் மீட்கப்பட்டதாகவும் சந்தேக நபர் முச்சக்கர வண்டியை சோதனை செய்தபோது இவ்வாறு சிக்கியுள்ளதாகவும் ஹட்டன் குற்றத்தடுப்பு போலீசாரின் ஆரம்பகட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளது.
மோப்ப நாயின் உதவியுடன் சோதனைக்கு உட்படுத்திய போது குறித்த நபர்கள் கைது செய்யப்பட்டதாக தெரிய வருகிறது. இவ்வாறு கைது செய்யப்பட்டவர்கள் ஊடாக சில பகுதிகளுக்கு போதைப்பொருள் விநியோகம் செய்யப்பட்டிருக்கலாம் என குற்றவியல் போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். சந்தேக நபருடன் முச்சக்கர வண்டியையும் ஹட்டன் நீதிவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த உள்ளதாக தெரிவித்த போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். வரவு செலவு திட்ட நிதி ஒதுக்கீட்டின் கீழ் செயற்படுத்தப்பட்ட திட்டங்கள் மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரவு செலவு திட்டத்திற்கு முந்தைய திட்டங்கள் குறித்த கலந்துரையாடல் நேற்று ஜனாதிபதி தலைமையில் இடம்பெற்றது. விவசாயம், கால்நடைகள், காணி மற்றும் நீர்ப்பாசன துறைகளின் ஊடாக பொருளாதாரத்திற்கு பரந்த பங்களிப்பை பெறுவது தொடர்பில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரவு செலவு திட்டத்தின் ஊடாக அதிக கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. விவசாய, கால்நடை வளங்கள், காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சிற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் ஒதுக்கப்பட்ட வரவு செலவு திட்ட நிதி ஒதுக்கீட்டின் கீழ் செயற்படுத்தப்பட்ட திட்டங்கள் குறித்த மீளாய்வு மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான வரவு செலவு திட்டத்திற்கு முந்தைய திட்டங்கள் குறித்த கலந்துரையாடல் நேற்று ஜனாதிபதி அலுவலகத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் இடம்பெற்றது. விவசாய, கால்நடை வளங்கள், காணி மற்றும் நீர்ப்பாசன துறைகள் தொடர்பில் அதிகாரிகளுடன் தனித்தனி கலந்துரையாடல்களை நடத்திய ஜனாதிபதி அரசாங்கத்திற்கு சொந்தமான காணிகளில் உள்ள சிக்கல்களை உடனடியாக தீர்த்து தரவுத்தளம் ஒன்றை தயாரிக்குமாறும் அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினார். அடுத்த வரவு செலவு திட்டத்தை திட்டமிடும் போது நாட்டை தற்போதைய சூழ்நிலையிலிருந்து மீட்டெடுப்பதற்கு முக்கியமான துறைகளுக்கு முன்னுரிமை அளிக்க வேண்டியதன் அவசியத்தை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வலியுறுத்தினார். அதன்படி விவசாயம், கால்நடை வளங்கள், காணி மற்றும் நீர்ப்பாசன துறைகளில் பரந்த அளவில் பொருளாதாரத்திற்கு பங்களிக்கும் திட்டங்களுக்கு அதிக கவனம் செலுத்துமாறு அதிகாரிகளுக்கு ஜனாதிபதி அறிவுறுத்தினார். விவசாயம், கால்நடை வளங்கள், காணி மற்றும் நீர்ப்பாசனம் ஆகிய துறைகள் கிராமிய வறுமையை ஒழித்து கிராமப்புற மக்களை பொருளாதாரத்தில் இணைக்கும் அரசாங்கத்தின் முக்கிய திட்டம் என ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார். அதேவேளை உள்ளூர் பால் உற்பத்தி மற்றும் கால்நடை வளர்ப்பு துறைகளை கைத்தொழில்களாக மேம்படுத்த இந்த வரவு செலவு திட்டத்தில் அதிக கவனம் செலுத்துமாறும் ஜனாதிபதி அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினார். திட்டங்களுக்காக நிதி ஒதுக்கீடு செய்வது மட்டும் போதாது எனவும் சம்பந்தப்பட்ட திட்டங்களின் நன்மைகள் மக்களுக்கு செல்கிறதா என்பதை ஆராய்ந்து தேவையான பொறிமுறையை ஏற்படுத்த வேண்டும் எனவும் ஜனாதிபதி தெரிவித்தார். வேலையேற்ற பட்டதாரிகளால் பத்திரமுல்லையில் அமைதியின்மை ஏற்பட்டது. வேலையேற்ற பட்டதாரிகளால் பத்திரமுல்ல பலவத்த பகுதியில் நேற்று பிற்பகல் முன்னெடுக்கப்பட்ட ஆர்ப்பாட்டத்தின் போது போலீசாருக்கும் ஆர்ப்பாட்டக்காரர்களுக்கும் இடையில் அமைதியின்மை ஏற்பட்டது. பலவத்தையில் அமைந்துள்ள ஆளுங்கட்சியின் தலைமை காரியாலயத்திற்கு செல்லும் வீதியை மறித்து வேலையேற்ற பட்டதாரிகள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். நீண்ட காலமாகியும் உரிய தொழில் கிடைக்காமல் இருக்கும் பல பட்டதாரிகள் ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்று பல்வேறு கோஷங்களை எழுப்பினர். இதனையடுத்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் தொடர்ந்து முன்னேறி செல்ல முற்பட்ட போது போலீசார் அவர்களை கட்டுப்படுத்த முயன்றனர். இதன் காரணமாக குறித்த பகுதியில் பதற்றம் ஏற்பட்டது.
இந்திய கடற்படையின் ஐ என் எஸ் ராணா கப்பல் திருகோணமலை துறைமுகத்தை வந்தடைந்தது. இந்திய கடற்படை கப்பலான ஐ என் எஸ் ராணா கப்பல் திருகோணமலை துறைமுகத்திற்கு உத்தியோகபூர்வ விஜயத்தை வந்தடைந்துள்ளது. இந்திய கடற்படை கப்பலான ஐ என் எஸ் ராணா நேற்று காலை திருகோணமலை துறைமுகத்தை உத்தியோகபூர்வமான விஜயத்தின் மூலம் வந்தடைந்ததுடன் கடற்படை மரபுகளின்படி இலங்கை கடற்படையினர் அந்த கப்பலை வரவேற்றனர். திருகோணமலை துறைமுகத்தை வந்தடைந்த எஸ்ட்ரோயர் வகைக்குரிய ஐ என் எஸ் ராணா என்ற கப்பல் நூற்று நாற்பத்தி ஏழு மீட்டர் நீளம் கொண்டதுடன் முன்னூறு பேரை கொண்ட அங்கத்துவ குழுவினரை கொண்டுள்ளது. மேலும் இந்த கப்பலின் கட்டளை அதிகாரியாக கேப்டன் கே பி ஸ்ரீஹசன் கடமையாற்றுகின்றார். ஐ என் எஸ் ராணா கப்பல் நாட்டில் தங்கியிருக்கும் போது இரு நாடுகளின் கடற்படைகளுக்கும் இடையே நல்லுறவை மேம்படுத்துவதற்காக இலங்கை கடற்படை ஏற்பாடு செய்யும் பயிற்சி மற்றும் விளையாட்டு நிகழ்ச்சிகளில் அதன் குழுவினர்கள் பங்கேற்பார்கள். அத்துடன் தீவில் உள்ள பல சுவாரஸ்யமான இடங்களை பார்வையிடவும் திட்டமிட்டுள்ளனர். கூடுதலாக இலங்கை இராணுவ வீரர்களுக்காக ஐ என் எஸ் ராணா கப்பலில் ஒரு யோகா நிகழ்ச்சியை நடத்துவதற்கும் திருகோணமலையில் உள்ள சிறப்பு படகுப்படை தலைமையகத்திலும் கப்பலிலும் பயிற்சி நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்கும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மேலும் ஐ என் எஸ் ராணா கப்பல் தனது உத்தியோகபூர்வ சுற்றுப்பயணத்தை முடித்துக்கொண்டு எதிர்வரும் பதினான்காம் தேதி நாட்டிலிருந்து புறப்பட உள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. வணக்கம்.